ஹலோ வணக்கம். இன்றைக்கி பச்சரிசியும் உளுந்தும் ஊறு நான் கொஞ்சம் நனைய வச்சுருக்கேன். உளுந்தங்கஞ்சி வைக்கிறதுக்கு உளுந்தங்கஞ்சி வச்சு நல்லா வேக வைக்கிறதுக்கு நல்லா குழைய வேக வச்சிடணும். தண்ணி இட்லி சட்டியில் வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா வச்சா தான் நல்லா வேகும். ஒரு ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். அதுக்கு பச்சரிசியும் போட்டிருக்கேன். உளுந்தங்கஞ்சி தொலியோடு போட்டோம்னா நமக்கு கை எலும்புகளுக்கெலாம் நல்லது. அதனால் இதை இப்போ வேக வச்சுக்கிடலாம். நல்லா வேகட்டும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக வைப்போம். திறந்து பார்த்துக்கலாம். உளுந்து நல்லா வேக ஆரம்பிச்சிட்டு முழு உளுந்துங்கும் போது நமக்கு நல்லா குழஞ்சிடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். பக்கத்தில் மண்டவெல்லத்தை கொஞ்சம் பா அப்படி கரைச்சிக்கிறதுக்கு வெந்நீரில் போட்டிருக்கேன். பெரிய கட்டியாக இருந்துச்சு, அதனால் வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேன். அது நல்லா பாவாகணுன்னு அதில் வெந்த உடனே ஊற்றிட வேண்டியது. இப்போ நல்லா வேக ஆரம்பிச்சிட்டு இந்த நல்லா உளுந்து குழைய ஆக ஆரம்பிச்சிட்டு உளுந்து அரிசியும் இப்போ நம்ம இந்த சுக்கும் இந்த தேங்காயும் மிக்சியில் பொடி பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இந்த அரைச்சி வச்சதை நம்ம போட்டுக்கலாம். உளுந்து சுக்கு தேங்காய் போட்டோம்னா அது ஒரு மணமாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. கால் கை வலி, கை வலி, குறுக்கு வலி, இந்த எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. எல்லோரும் முதியோர்லேருந்து வாலிபர்கள் எல்லோரும் குடிக்கக்கூடிய பொருள் உளுந்தங்கஞ்சி, உளுந்தங்களி எல்லாம் குடிக்கலாம். நல்லா குழஞ்சிட்டுன்னா நமக்கு குடிக்க சூப்பராக இருக்கும். அப்படியே மகிஞ்சு உளுந்து எல்லாம் அந்த தோடெல்லாம் உள்ளே போயிடும். அதுக்கு தான் கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ குழஞ்சிட்டு இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதில் இந்த அடுப்பில் பாவு காய்ச்சி அது வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேன்னு சொன்னேன்னா பாவு வந்து இது மாதிரி, ஏன்னா அதில் மண்ணெல்லாம் கிடக்கும்ல, அது போகிறதுக்காக நான் அப்படியே வெந்நீரில் போட்டு வச்சுருந்தேன். இதை இப்போ என்ன செய்யலாம், இதில் எடுத்து ஊற்றிக்கலாம். அப்புறமா இனிப்பு காணாட்டா அப்புறமா ஊற்றிக்கலாம். ஏன்னா இதில் மண் கல் எல்லாம் கிடக்க வாய்ப்பு. அதனால் அதை வெந்நீரில் அப்படியே சு சுடு தண்ணியில் அப்படியே போட்டு கரைச்சி பாவு மாதிரி காய்ச்சாச்சு. இப்போ இதில் நான் ஒரு அஞ்சு செகண்ட் தான் ரெடி ஆயிரும், பார்த்துக்கலாம். உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிட்டு இதுக்கு ஒரு உலக்கு அரிசி, காப்படி உலக்கு, ஒரு சின்ன டம்ளருக்கு பச்சரிசி போட்டிருக்கேன். முழு உளுந்தாக தான் போட்டேன். நல்லா மகிஞ்சிட்டு ஒன்று ரெண்டு தான் முழுசாக கிடக்கு. அப்புறம் சுக்கு தேங்காய் அரைச்சி போட்டிருக்கேன். கருப்பட்டியை பாவு காய்ச்சி வடிகட்டி ஊற்றிருக்கேன். இதை நம்ம ராத்திரியும் குடிச்சிட்டு காலையில் இருந்தால் கூட குடிச்சுக்கிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது உளுந்தங்கஞ்சி. கெட்டியாக இல்லையேன்னு பார்க்காதுங்க, தண்ணி போல் இருந்தாலும் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம டம்ளரில் ஊற்றி குடிக்க குழஞ்சிட்ரு. உளுந்தங்களி தான் கொஞ்சம் கி கட்டியாக கிண்டணும். இது கொஞ்சம் தண்ணியாக வச்சு கூட குடிக்கலாம். டம்ளரில் ஊற்றி சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி உளுந்தங்கஞ்சி வச்சு குடிங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். எலும்புகளுக்கு நல்லது. குறுக்கு எலும்பு, கால்வலி, கைவலி எல்லாத்துக்குமே நல்லது. இந்த மாதிரி உளுந்தங்கஞ்சி வச்சு குடிங்க. நன்றி, வணக்கம்.